ஹே,
கிராம்.
சரி நண்பர்களே, முதல் சுற்றில் நீங்கள் எனக்கு கோகா கோலா ஜெல்லி தயாரிக்க வேண்டும்.
அது எளிதான். புரிந்தது.
தயவு செய்து நானே எடுக்கல.
இந்த மனிதர்.
நான் உண்மையிலே இந்த விஷயங்கள் எங்கே இருக்கின்றன என்று சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன்.
அடையாள அட்டை இருக்கக்கூடாது.
இந்த பதிவை முதலில் செய்யலாம். ஆ, கிட்டத்தட்ட சிறிய சொட்டுகள்.
இது சிறந்தது. சிலக்கு தவிர.
ஓ குழந்தை, நீ உலர்த்திக் கொள்ளலாமே. ஓ ஓ நன்றி பாட்டி. முதலில் நான் கோக் பாட்டிலை கொஞ்சம் விடுவிக்க வேண்டும். அதை பிடிக்கச் செய்யும் முறையில் செய்வேன். இப்போது பிரசித்தமான பரப்பை செய்வேன்.
ஓ ஓ நீங்கள் நடத்தப்பட்டு பேசினீர்கள்.
சரி, கொலாவுக்குள் ஒரு சிறு காந்தி பொரியை சேர்க்க வேண்டும். அதனால் அதுவும் சுவையாகவும் அழகாகவும் இருக்கும். அடுத்தது, நான் அதே பாட்டிலில் கார்ன் சீராக உருவாகும். அதனால்தான் என் கொலா விரைவில் ஜெல்லியாக மாறும். இதை நல்லபடி குலுக்கிவிட வேண்டும். ஓ அப்பா, இதற்கு கார்ன் சீராக பிரச்சனையாகிவிட்டது போல.
நம்ம ஒரு விருந்துக்காக தயாராகிவிட்டோம் போன்றிருக்கிறது.
சரி, அடுத்தது போகலாம். வேறு வழி இல்லை. ஆம், இது நிச்சயமாக மிகவும் ஒட்டக்கூடியது. அதை பலவந்தமாக இழுத்து எடுக்க வேண்டியிருக்கும். அல்லாட்டால் அவர்கள் என் சாதனையின் சுவையை எப்படிப்பட்டால் அனுபவிப்பார்கள்? ஓ சரி. ஓ ஓ அது வேலை செய்தது. சரி, என் ஜெல்லி கிட்டத்தட்ட தயாராகியுள்ளது. இது இன்னும் ஜெல்லி மாதிரி சுவையாக இருக்க இன்னும் சிறிது தணிக்க வேண்டியது மட்டுமே உள்ளது.
ஓ, எல்லாமே மிகவும் சிக்கலானது. மிகச் சிறந்த ஜெல்லி சாதாரண தேன் தான். அதை நீரில் வைத்து குளிர்விக்கலாம். இது அற்புதமான யோசனையா இல்லையா?
ஆம், முழுமையான அர்த்தமற்ற பேச்சு. உங்களுக்கு உண்மையான ஜெல்லி செய்வது எப்படி என்று காட்டுகிறேன். முதலில் கோலாவை பாத்திரத்தில் ஊற்றுங்கள். அதற்கு பிறகு இந்த கோலாவில் சில குளிர்ந்த மார்மலேட்ஸ் போடுகிறேன். அவை உருகி எனது எதிர்கால மகா அற்புதத்தை மேலும் சிறப்பாக மாற்றுகின்றன. கடைசியான பீடார்த்தம் ரகசியமாகும். ஜெல்லிக்கு தீப்பொலிவு கொடுக்கிறேன். இப்போது உருவான கலவை ஒரு வாணலியில் நன்றாக கலக்கி வைக்க வேண்டும். ஜெல்லி தயாரானதும்
அப்படியே.
அதை நிரப்புவது. கடைசி படியாக ஜெல்லியை குளிர்விக்க வேண்டும். இதில் திரவ நைட்ரஜன் போல யார் வேண்டும்? நாங்கள் பாட்டில் நிரப்ப வேண்டும். பின்னர் சில வினாடிகள் காத்திருக்க வேண்டும். குழந்தைகளே கவனம், பெரியவர்களினுடன் இல்லாமல் இது செய்ய வேண்டாம்.
தயாரா விக்கி? இன்றைய வெற்றியாளரை தேர்ந்தெடுக்க நேரம் வந்துவிட்டது.
எப்படி தொடங்குவது எனக்கு தெரியவில்லை. எல்லாத்தும் ரொம்பவே சுவையானது போல இருக்கிறது. இதை முதலில் பாட்டி பொறிக்கிட்டு வட்டும். ஓம், சாதாரண தேனின் சுவை போல இருக்கிறது. இப்போது சேஃப் பக்கம் திரும்புவோம். அது அழகாக இருக்கின்றது. ஏன் அது இவ்வளவு பொலிவாக இருக்கிறது?
அப்ப என்னவாயினும் நான் வெற்றி பெற்றேன்.
ஜெல் தூக்கு. வாவ், ரொம்ப சீசியானது. எனக்கு நினைக்கிறேன் யாருக்கும் கேள்வி இல்லை. ஜெல் வெற்றியாளராகிறார். அதை தெரிந்திருந்தேன்.
ஓ, இது என்ன?
இது வாஃபிள்கள் செய்ய தேவையான எல்லாவற்றும். வாருங்கள் நண்பர்களே, இது முடிவடையும்.
வாஃபிள்கள். ஆனால் என்ன?
ஓ, வோபிள்கள் என் கைப்பக்க விளைவு. மேலும் என் பேத்தி விரும்பும் வோபிள்களை என் விட யாரும் நன்றாக அறிந்திருக்க முடியாது. முதல் நீஐஆர்எஸ்டிலு மாவை பிசைய வேண்டும். எல்லாமே இங்கு மென்மையாக இருக்கும்.
மலர்.
நான் கோபமாக இருந்தேன்.
வெண்ணெய், சர்க்கரை மற்றும் பாலை இல்லாமல் வாழ்க்கை முடியாது.
அந்த படம் மனசாட்சியாக சொன்னால் நல்லது.
மாவு சுமார் தயார். இந்த உரை எப்படி இருக்கிறது?
நீ நீங்கள் இவ்வளவு நன்றாக பேசுவது எப்படி?
ஓகேவா?
அப்படியெல்லாம் தசீரம் இல்ல.
ஓ ஹோ, எப்படி? ஹா ஹோ, ஓ வேகமாக, ஓ வேகமாக, ஓ செல், மன்னிக்கவும். ஆம், இரண்டு கைகளாலும் இது வித்தியாசமாக உள்ளது.
பஸ்டர்.
ஆமாம், அது சந்தேகம்தான்.
இங்கு எனக்கு எல்லாம் தயார். தேவையுள்ளதல்லாமல் மாவை சிறிய துண்டுகளாக பி. இது நிறமூட்டம் கொண்டுள்ளது. இனி நாங்கள் எங்கள் வாட்டுகளை சமைக்கலாம். நிறமுடைய மாவின் உதவியுடன் நான் நிறமையான வாட்டுகளை செய்ய முடியும். நான் ஏற்கனவே எல்லாவற்றையும் முயன்று விட்டேன். வணக்கம். நீங்கள் மாபெரும் சமையல்காரர் அணிக்கு போட்டியாக இருக்க முடிகிறது என்று நினைக்கிறீர்களா? இல்லையில் என் வண்ண வஃபிள் தயாராக உள்ளது. இப்பொழுது அதை அழகாக கட்டுரை செய்ய வேண்டும். கருப்பு பிளேட்டில் ஒரு கோடு, மழலைகளின் பாத்திரத்தில் சில கிரீம்.
கொஞ்சம் நிறமுடைய சிறுதுளிகள் கூட எந்தவித பாதிப்பினையும் தராது.
கேட்கப்பட்டது.
அழகுக்காக அற்புதம் மேலே உடன்.
ஓ, என் பேத்தி எனது பாட்டியின் வாப்பிள்ஸ்களை மிகவும் நேசிக்கிறாள் எனக்கு தெரியும். அவை ஏற்கனவே ஆனவை. அவற்றை ஐஸ்கிரீம் மற்றும் பேரிக்காய் கட்டிகளால் அலங்கரித்து, இப்படி ஒரு வெப்பமான கோடைக்கால நாளில் இதைவிட சிறந்தது எதுவும் இல்லை. மேலும் சிறிது மேபிள் சீருவும்.
அது அழுக்காது.
அது விசித்திரமாக இருக்கிறது.
பாதம் கீழே எல்லாமே என் கட்டுப்பாட்டில் உள்ளது.
அல்லவா? அக்கு எனக்கு ஒரு யோசனை இருக்கின்றது. அதற்கான பயனுள்ள ஏதேனும் இருக்கும். ஆனால் அது அல்ல. பெரிய காதுகள். என்னுடைய பாட் பேக்கில் நீ போக நேரம் உண்டா என்று தெரியவில்லை. ஓ, நான் தேவைப்படுவது இதோ கூழ். மேகி கூழிலிருந்து நான் புதிய ஒரு வெஃபில் செய்வேன். இதில் வை வாங்க. இது மிகவும் ருசியாக வந்திருக்கிறது. உம், எனக்கு அவ்வளவு தோன்றவில்லை. அப்போ நண்பர் விக்கியை கேட்போம். சரி, எந்த வகை முட்டை நூடு டாஃப்கள் இது? இதுவை பார்த்ததில்லை. நீங்களும் இது நல்லதாக இருப்பதாக நம்புகிறேன். பார்க்கலாம். ஐயோ, கேவலம். என் வாழ்க்கையில் இதுவையே இனி கனவிலும் சாப்பிட மாட்டேன். ஆனால் பாட்டி நான் விரும்பும் போல வாஃபிள் செய்தார். சிலர் உங்களை எப்படி பராமரிக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள நல்லதே. நன்றி பாட்டி. அபாரமாக சுவையாக உள்ளது. ஓ ஆம்,
ஆஹா, அவை உண்மையில் பணி.
சமையலர் அன்னி ஒரு உண்மையான கலை தூண்டலில் எதையும் உருவாக்கினார். அதனுடன் இது மிகவும் சுவையானது. ஆனால் இந்த முறை பாட்டியின் வாஃபில்கள் எதுவும் ஒப்பிட முடியாது. எனக்கு அவை மிகவும் பிடிக்கும்.
எனவே ஒரு நாளிதழ் பாருங்கள்.
ஆகவே அவரே ஜெயிப்பார்.
ஓ ஹூரே, அனைவரையும் வெல்ல முடியும் என்று எனக்கு தெரிந்தது. ஓ, இது எவ்வளவு ரம்யமாக இருக்கிறது.
எனக்கு டோனட்ஸ் வேண்டும். அதனால் என்னை மகிழ்விக்க கேட்டுக்கொள்கிறேன். நான் விரைவில் டோனட்ஸ் சமைப்பேன்.
நான் ருசியாக இருக்கிறேன்.
ஓ ஓ, கவலைப்படாதீர்கள்.
சுவையாக இருக்கிறதா? நானும் ஒத்துக்கொள்கிறேன். மிக சிறப்பு. ஏய் ஏய், நாங்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்டோமா? மன்னிக்கவும், நான் முற்றிலும் கவனம் சிதைந்தது. ஆனால் ஓகே, நான் சமையலுக்கு தயாராக உள்ளேன். முதலில் நான் ஒரு பாக் ஓரியோஸ் எடுத்து பிஸ்கட்டுகளை நசுக்க வேண்டும். டாட்டம். இப்போது இந்த துகள்களை நுடலாவுடன் கலந்துவிட வேண்டும். எனக்கு சமையலின் மிகவும் பிடித்த பகுதி. ஏனெனில் அதற்கு பின் நான் என்ன வைத்திருக்கிறேன் என்பதை நீங்கள் முயற்சிக்கலாம். அட, சுவையானது. இது டோனட் தயாரிக்கும் இயந்திரத்தில் இந்த சாக்லேட் கலவையை ஊற்றுவதில் தான் உள்ளது. இதை பாருங்கள்.
ஓ ஓ ஓ ஓ ஓ சீஸ். ஓ, இங்கே don't mixture இருக்கிறது. நன்றி சமையல்காரர். அச்சின் வடிவில் ஊற்றுங்கள். நாமும் இருக்கலாம்.
ஆஹா, நீங்கள் எவ்வளவு சுணங்கி போனவர்கள். இதோ எனது சிறிய டான்ஸ் பூர்த்தியாக தயாராக இருக்கின்றன. இதை எப்படி அழகாக இருக்கின்றது பாருங்கள். இப்போது அவற்றை இரண்டு பங்காக பிரிக்க வேண்டும். அப்புறம் இப்படி.
அப்புறம் சற்றே சர் உள்ளே ஊற்றுவேன்.
மிகவும் சுமார் முடிந்துவிட்டது. இப்போது எனக்கு திரவ மார்ஷ்மெல்லோ தேவை. அதை நான் என் டோனட்டுகளின் மேல் அலங்கரிக்க உள்ளேன். இதை செய்ய அதை ஒரு பையை போட்டு மற்ற புறத்தின் கூடுகிழியில் அழுத்தி அந்த டோனட்டுகள் மேல் பிழிவேன்.
அது மிகவும் வசதியானதும் ருசியாகவும் உள்ளது.
மற்றும் ஒரு கடைசி நடவடிக்கை மிச்சம், சீதா பொரி. அதிலின்றி டோனட்ஸ் டோனட்ஸாக இருக்காது.
எவ்வளவு வேகமாக நான் இதை சமைத்தேன் பாருங்கள். சிறப்பானது. நீங்கள் வெறுக்க மட்டும் முடியும்.
என்னிடம் உள்ளது.
மிகவும் லேசானது.
ஏன் கடவுளே?
பகுதியில் தயாராக உள்ளது. நான் இவற்றின் மேல் சற்று சோடா தூவ வேண்டும் தான். ஓ ஓ ஜில், மன்னிக்கவும். இப்போது எல்லாம் தயாராக உள்ளது. நானும் இந்த டோனட்டை விரும்புகிறேன். ஆனால் நான் தடுத்துக் கொள்கிறேன். இங்கே அவை மிக்க அதிகம் இருக்கின்றன.
ஜோவிற்கான நேரம்.
அவள் சிஸ்டத்திற்காக.
இல்லை, நீங்கள் என்ன
ஓ, குலைச்சல். அப்படி ஒரு ஆபத்தான உபகரணத்தை அசைக்க தேவையில்லை.
அது எவ்வளவு அழகாக உள்ளதென பார்க்கவும்.
நான் அவற்றை மேலும் இதெல்லாம் உடம்பு பூசின பிறகு
மேலும் இந்த டோனட்ஸ்கள் கூட ருசி.
தேர்வு செய்ய நேரம் வந்துவிட்டது.
ஏன் யாரடா இப்பதான் வந்திருக்கிறாரு?
சேஃப் அணி மிகவும் அழகான டோனட்ஸை வைத்துள்ளார். முதலில் அவற்றை சுவைக்க நான் விரும்புகிறேன். அவை அழகாக மட்டுமல்ல, நன்றாகவும் சுவையாகவும் உள்ளன. நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தது பாட்டியின் டோனட்ஸை சுவைப்போம். ஆனால் மிகவும் சாதாரணமாக இருக்கிறது. நான் வேறுபட்ட காத்திருந்தேன். ஜில், உன் டோனட்ஸ் என்னை ஆச்சரியப்படுத்துவாய் என்று நம்புகிறேன். எனக்கு பிடிக்கும் சாக்லேட். ஆனா ஷாப் ஏமி இன்னும் சுவையான டோனட்ஸ் வைத்திருக்கிறாள். அவளின் வெற்றியை வாழ்த்துவோம்.
பிரியாவிடை.
என்ன? ஓ வாவ், ஆமாம், அது மருத்துவமனையில் அடிக்கடி பார்க்க முடியாது. உஹூ, ஹோலி மோலி, வாவ். ஓ, இப்போது எனக்கு அவமானமாக உணர்கிறது. நண்பர்கள், உங்களுடைய முகத்தை பார்த்தால் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை முத்தம் அனுப்புகிறேன். நான் காதலிக்கிறேன்.
வாவ்!
ஆஹா, அவள் மிகவும் நன்றாக இருக்கிறாள். ஓ, ஒரு நிமிடம், நீங்கள் எங்கே போகிறீர்கள்? உட்கார்ந்து காத்திருக்க. மதியம் வணக்கம்.
நல்ல மதியம். இந்த நாற்காலியில உட்காருங்க.
சரி, என்ன?
ஆ, வா, மன்னிக்கவும், இன்று நானே அளவுக்கு குழப்பமாக உள்ளேன்.
இது என் வாய்ப்பு. சரி லில்லி லோலா, இதுவே உன் நேரம். இந்த பந்துகளில் உட்கார்ந்து நிற்பது போதும். கொஞ்சம் தாசசா காற்றை பெற என்னை போ. என்னிடமா? செல்லமே, உங்களுக்கு பிடிக்கிறதா? என்ன ஒரு அழகு! நானும் அழகாக தான் இருக்கிறேன் என்று நினைக்கிறேன். உன் ஐரம் என்ன?
அது என்ன? ஹாம்ஸ்டர்கள். ஆ ஆ, வெட்க கேடு உங்களுக்கே. மருத்துவமனையிலிருந்து வெளியேறு.
ஓ, உங்களுக்கு ஒரு பாபி இருக்குதா? அப்போ விளையாடு. ஓ, நன்றி. ஹை. ஓ, என்ன? அத கூட பார்க்காதீங்க. அவன் சமீபத்துல தான் குடித்தான். ஓ, அவன் குடித்தானா? எனக்கு அவ்வாறு தோன்றவில்லை. என்ன இது? ஒரு மீனுடன் உள்ளே வருவது உச்சகட்ட மீறலாகும். வாங்க, வெளியேறு. ஓ ஓ இல்லை. ஓ ஓ, நீங்கள் சரியா இருக்கிறீர்களா? ஓ, இது எவ்ரிதிங் உங்களுடைய அக்வேரியத்தின் காரணமாக. ஓ, எனக்கு என் எலி பிடிக்கும், எனக்கு என் ஆமை பிடிக்கும். நீங்கள் அனைவரும் தெரியுமா, கிளினிக்கில் எந்த பெட்ஸ் ஊடிலும் அனுமதி இல்லை. எனவே உங்கள் இனிய ஆமையும் இங்கே இருக்க வேண்டும். அதற்காக நான் சிறப்பு மீன் குளம் கூட வச்சிருக்கிறேன். ஓ, அப்படியே வரவேற்கிறேன். ஓ ஜெர்ரி எலியை என்னங்களும் இங்கே வைத்திருக்க வேண்டும். ஆனால் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்ல அவர்களுக்கு யார் உரிமை? எனக்கு என் நண்பர் என்னிடம் இருக்க வேண்டும். ஜெர்ரி, உன்னை என் கையில் வைத்துக் கொள்ள நான் மனத்தில் கொள்ள மாட்டாய். நான் அங்கேயில் இரட்டை பட்டன் போட்டு ஜெர்ரி நன்றாக உணரச் செய்யலாம். ஓ, இதமானது. இந்த வீட்டின் கதவு மிக அழகாக இருக்கும், சிவப்பு போல் உள்ள ஒரு இதய வடிவத்தில். அட, உள்ள வாங்க, உங்களை அது நிச்சயம் பிடிக்கும். த்ரீ போகலாம். ஒரு நிமிடம். அவளின் தலைக்கீழ் என்ன இருக்குது? எதுவும் இல்ல. மின்சும் உள்ள வாருங்கள்.
நன்றியுடன் வணக்கம். நாற்காலியில் அமருங்கள். உங்களை தொந்தரவு செய்கிறது என்ன?
எனக்கு பல் வலி இருக்கிறது, நல்லா நகரவும் முடியல.
பொதுவாக இவ்வகையான பிரச்சனைகளுக்கு பற்களுடன் தொடர்பில்லை. அப்பொழுது நீங்கள் நகர முடியாததன் காரணம் எனக்கு புரிந்தது. எதுவும் தெளிவாக இல்லையா? விலங்குகள் அனுமதிக்கப்படவில்லை.
என்ன உந்தன் கையில என்ன இருக்குது?
குண்டு முயலாக தோன்றுகிறது. அவர் மிகவும் அழகாக தெரிகிறார். ஆனால் நீங்கள் உயிரினங்களை எங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு வர முடியாது.
ஓ இல்ல, நான் என்ன செய்வது? ஓ, கவலைப்படாதே கண்ணே, நான் ஏதேதோ யோசிக்கிறேன். ஓ வா, யோசி ஆணி யோசி. சரி, நான் அதை என் நிறையின் கீழ் வயிற்றாக அணிவேன். நன்றா உள்ளேன் என் ஷர்ட். இது வேலை செய்யும் என நம்புகிறேன்.
ஆம், நிறுத்து.
அரே, உங்களிடம் ஒரு குழந்தையா? சரி, நான் உங்களுக்கு உதவுகிறேன். வாங்க. சரி, கொஞ்சம் இன்னும்.
என்ன?
ஹா, இது பெரியதா தோன்றுகிறது. ஓ, வணக்கம், உட்காருங்கள். ஓ, சௌகரியமாக இருங்கள். நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள் என்று நான் பார்க்கிறேன். ஆனால் கவலைப்பட வேண்டாம், நான் அதை செய்தேன். ஓ தங்கை, வெளியே வாருங்கள். நீங்கள் இப்போது பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். நாம இன்செப்பரபிள் என்றது நான் சொன்னேன். ஓ, நான் உன்னை காதலிக்கிறேன்.
சரி, நான் எல்லாத்தையும் தயார் செய்வேன். ஓ, அதை கேள்விப்பட்டீங்களா?
அமைதியாக இரு. ஓ இல்லை, நான் எதுவும் கேளவில்லை. ஓ, இங்கு வா.
ஆஹா, அட்மான் கனவுல இப்படி எப்படி செஞ்ச? இந்த பூனை எடுத்து போய் இங்கிருந்து போ. நானே நீ கர்ப்பிணியா இருக்கிறியா நினைச்சேன்.
என்னை திருவாங்க இந்த எதிர்பார்க்கல. சரி, நம்பிக்கையோட இருக்கணும்.
அங்கேயே இருங்கள். நீங்கள் பாஸ்கெட் பால் விளையாடுகிறீர்களா? அது எனது வாழ்க்கையையே அர்ப்பணித்தேன். எனக்கு ஒரு பதக்கம் கிடைத்தது. தயவு செய்து ஒரு பந்தை கொடுங்கள்.
நான் முடியாது.
எஸ்.
ஓ, அதுதான். ஒரே ஒரு வேலை மட்டும் முடிந்துள்ளது. ஓடவும்.
நிறுத்து, நான் உன்னை பிடிச்சுக் கொள்றேன். நீ ஏன் ஓடுகிற? இங்க அப்படி செய்ய முடியாது. இது கூடை பந்தாட்ட மைதானம் அல்ல. பாருங்கள் பாருங்கள்.
ஓ சரி, உங்களை நான் அடையாளம் காண்கிறேன். நீங்கள் குவெண்டின் சமித். நான் நேற்று தொலைக்காட்சியில உங்களை மட்டுமே பார்த்தேன். என் படத்தில கையெழுத்துகள் போடவும்.
அட, ஒரு படம். ஆஹா, எளிது. என்னை நன்றி சொல்ல வேண்டாம்.
ஓ மியோனடி.
ஓ, நிறுத்து. டாக்டர், அவர் எதையோ மறைக்கிறார். அவர் பந்தை விட மாட்டார். அதை திருப்பி கொடுக்குங்கள். நான் நான் இதன் காரணத்தை கண்டுபிடிக்கப் போகிறேன்.
என்ன நடக்குது?
ஓ இல்ல, ஓ இல்ல, ஆஹா.
ஓ ஓம், தெரியுமா, நான் போகிறேன் என்பதாக நினைக்கிறேன். நன்றி.
நிறுத்து.
ஆஹா, ஓ, அவரிடம் எனக்கு கையொப்பம் கிடைத்தது.
அவர்கள் மிருகங்களை பல் மருத்துவர் அலுவலகத்தில் அனுமதிக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் ஏரியை இங்கே விட்டுவிட முடியும். இந்த தாதி வேலை பார்க்கும்போது நான் வெள்ளை ஆடை ஒன்றை சூடிக்கொள்கிறேன். அவர்கள் தங்கள் ஊழியர்களுடன் எந்த சிக்கல்களும் இல்லை என்று நினைக்கிறேன். சரி, இதை செய்யலாம். அந்த மருத்துவ சாம்பிளில் ஏரியை மறைக்கிறேன். தீட்டு திட்டம். ஓ வணக்கம். ஓ ஹலோ. என்ன செய்வது? வேலை செய்யும் இடத்தில் தொலைபேசியில் இருக்கிறீர்களா? ஆனால் நான் செய்தேன். போகலாம். ஓ சரி. ஆஹா, போதும். அச்சோ, ஆம், எனது யோசனை அருமை. முக்கிய விஷயம் என்னவென்றால் இப்போது என்னிடம் ஈரி இருக்கிறான். ஆஹா, அது எனது சின்ன வெற்றி.
மன்னிக்கவும், நாம எப்போது தொடங்குவோம்? நான்சி ஐ, நீ அப்புறம் போனில் இருக்கிறியா? ஓ இல்ல, உண்மையில இது ஓ நான் மிகவும் அது மிக வித்தியாசமாக இருக்கிறது.
வணக்கம். மருத்துவர் அங்கே இருந்தார் என்று நினைச்சேன்.
ஓ, நான் கொஞ்சம் தாமதமாகிவிட்டேன். இருங்க, என்ன நடக்குது? ஏ, நீ யார்? மேலும் என் அலுவலகத்தில் எதுக்கு ஒரு முயல் உள்ளது?
நான் போகிறேன்.
அது என்ன?
ஓ, ஒரு நொடி. அடுத்து. ஓ, அது நான். எனக்கு அதிர்ஷ்டம் வர வாழ்த்துக்களை கூறுங்கள். காத்திரு, புஸ்தகத்தை திற. என்ன? ஓ, நான் உள்ளதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு புத்தகம் மட்டும்தான். ஆமா, தவறில்லை. நான் நினைச்சதே அதுதான். ஹாம்ஸ்டர் மிகவும் அழகாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் விலங்குகளை மருத்துவமனையில் வைத்திருக்க முடியாது.
அவனா ஆளா இருக்கிறான்.
ஆகவே நீங்கள் சோதனைக்கு சென்று கொண்டிருக்கும் போது நான் அவனை அவன் கூண்டில் வைக்கிறேன். நீங்கள் வெளியே செல்லும் போது அதை எடுத்துக்கொள்ளலாம். இதோ. ஓ இல்லை, என் கரப்பான் பூச்சி மைக்கேலுடன் நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ இல்லை, எனக்கு ஒரு திட்டம் தெரிகிறது. என்னை முதலில் செய்ய வேண்டியது வைட்டமின்களுக்கு பயன்படுத்தும் பாத்திரத்தை குறிக்கோள் வைத்து சுடுதல். ஏற்க இதை செய்வோம். என்னால் மிகச்சரியாக செய்வது தெரியும். யாரும் என்னை காண மாட்டார்கள். ஓ ஆம், நான் ஒரு உண்மையான நிஞ்சா. சரி, என் செவ்வாண்டு பூச்சி மைக்கேலை அங்கே வைக்கலாம். நிச்சயமாக அவர்கள் என்னை வைட்டமின்களுடன் செல்ல விடுவார்கள். உட்புகு மைக்கேல். சரியானது. ஆம் ஆம் ஆம். அவன் வெறுமனே த காத்திரு காத்திரு. ஆஹா, ஆம். ஜார்க்குள் என்ன இருக்குது? வைட்டமின்களா? சரி, நீங்கள் அவற்றை எடுத்துக்கொள்ளலாம். உள்ளே வாருங்கள்.
ஓ ஆம். ஓ வணக்கம். உங்களை அங்கிருந்தது கவனிக்கல. இருந்துக, தொடங்கலாம்.
மைக்கேல், நீ உயிரோடையா இருக்கேலா அங்க? நாங்கள் சரியான இடத்துல இருக்கிறோம். ந ஃபியூ செகண்ட்ஸுக்குள் உன்னை வெளியே விடக்கூடும். ஆனால் கவலைப்படாதே, அவர்கள் இப்போது நீண்ட நேரம் இருக்க மாட்டார்கள். நான் எந்த பல் சரிபார்த்து பார்ப்பேன். அப்புறம் நாம வீட்டுக்கு போவோம்.
அது எங்கே?
ஏதேனும் தேடுகிறீர்களா? நான் சர்வதேசமாக இருக்கிறேன்.
ஆமாம், வைட்டமின்களுக்கு. ஓ, நீங்கள் அதை வச்சிருப்பது நல்லது. அதை எனக்கு கொடுங்கள்.
ஓ, அவற்றை இன்றி இருக்க முடியுமா?
அது விசித்திரமாக இருக்கிறது. எல்லா வைட்டமின்களும் எங்கே? ஏன் ஜாடி காலியாக இருக்குது? ஓ ஓ, அது என்ன?
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
யார நீ இங்கே கொண்டு வந்தாய்? உனக்கு தாழ்வு, வெளியே போ.
ஓ சரி, நான் மைக்கேலையும் கூட உடனே அழைத்துச் செல்வேன். அவர் என்னுடைய நண்பர்.
மகோத்தம்.